ஹலோ வியூவர்ஸ், வணக்கங்க. லட்சுமி பாண்டியன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பாதாம் மிக்ஸ் பவுட்ரு எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. குழந்தைக்கு இது மாதிரி ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து நேற்று ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு காய வச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் தோலோட கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பிஸ்தா, தாமரை விதை, மக்கானா கொஞ்சம் எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம், மஞ்சள் தூள், தேவைக்கு சர்க்கரை, ஏலக்காய், மில்க் பவுட்ரு எடுத்துக்கலாங்க. நான் வந்து 5 பாக்கெட் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷன் தாங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. மக்கானா சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேவரில் கருக விடாமல் வறுக்கணுங்க. இந்த தாமரை விதையில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா எலும்புகளுக்கெல்லாம் நல்லது, கேன்சர் வராமல் தடுக்குங்க. அதனால் நான் இதை சேர்த்துருக்கேன். எடுத்துடலாங்க. பாதாம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா மீடியம் ஃப்ளேவரில் வறுத்துக்கங்க. கருகக்கூடாது. லேசாக சூடானாவே போதும். கடையிலெல்லாம் பாதாம் மிக்ஸை வாங்காதீங்க. இது மாதிரி செய்து வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் நம்ம பெரியவங்களுமே நம்ம சாப்பிட்லாம். விரத நகலில் நான் இதான் எடுத்துக்கிடுவேன்.
நான் தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தோலோட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். முந்திரி சேர்த்துடலாங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேவரில் வளர்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். பிஸ்தா சேர்த்துருக்கேங்க. இது ஒரு தடவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா 3 மாதத்துக்கு வச்சுக்கலாங்க. கடையிலலாம் வாங்கினா இவ்வளோ பாதாம் இவ்வளோ முந்திரியெல்லாம் போட மாட்டாங்க, இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. நம்ம வீட்டிலையே பண்ணி வச்சுக்கிட்டா குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் அரைக்கணுங்க. கொஞ்சம் ஆறட்டும், பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஏலக்காயவும் சுகரையும் அதில் சேர்த்துக்கலாங்க. சுகர் வந்து ரேஷன் சுகரெல்லாம் எடுக்காதீங்க, நல்லா சுத்தமான சுகராக எடுத்துக்கோங்க. டஸ்ட் இல்லாதது, நல்லா ப்யூராக. நான் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. அரைச்சாச்சுங்க, பவுலில் மாற்றிக்கலாம். முந்திரி பிஸ்தா சேர்த்துருக்கேங்க. இதையும் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ரொம்ப அரைக்கக்கூடாது, விட்டு விட்டு அரைக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க தேவையில்லை. எண்ணெய் விழுந்தோம், எண்ணெய் வந்துடுங்க. அதனால் விட்டு விட்டு அரைக்கணுங்க. முந்திரியும் பிஸ்தாவும் அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதையும் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. பாதாம் அரைச்சிக்கலாங்க. பாதாம் அரைக்கிறப்ப மஞ்சள்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதோட பால் பவுடர், மிக்சியில் ஒரு சுற்றிட்டு வந்துடலாங்க. அரைச்சாச்சுங்க, இதையும் சேர்த்துக்கலாம். தாமரை விதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. தாமரை விதை அரைச்சாச்சுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஈரமில்லாத பாக்ஸில் நல்லா ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது 3 மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணலாம். கடையில் கூட இவ்வளோ ஹெல்த்தியாக கிடைக்காதுங்க. அவ்வளோதான். குங்குமப்பூ சேர்த்துடலாம். எப்படி சர்வ் பண்ணணும்னு பார்க்கலாங்க. பால் நல்லா காய்ச்சிக்கோங்க. பாதாம் மிக்ஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே கலக்கி விட்ருங்க, இல்லை கட்டி கட்டி ஆயிரும். பால் நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா காஞ்ச பிறகு பால் நல்லா காய காயதாங்க அந்த பால் நல்லா வாசம் இருக்கும். ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஹாட்டாகவும் சாப்பிட்லாம், நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கோல்டாகவும் சாப்பிட்லாங்க. பாதாம் மிக்ஸில் போட்ட சுகர் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் இப்போ இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சூடாக கொடுங்க.
இது நல்லா ஆறின பிறகு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. இது கோல்டாகவும் சாப்பிட்லாம். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு பரிமாறுங்க. பாதாம் மில்க் பவுடர் ரெடிங்க. நல்லா சூடாகவும் குடிங்க, நல்லா கோல்டாகவும் குடிங்க. ஹாட் அண்ட் கோல்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூங்க.